பழம் பார்த்திங்கன்னா போகிற வர வழியெல்லாம் பார்த்திங்கன்னா கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குதுங்க. எல்லோரும் வந்து சாப்பிடுவோம் சாப்பிடுவோம்னு சொன்னாங்க இல்லைங்களா. சரி நாமளும் வந்து இன்றைக்கி இந்த பழத்தை சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ண வந்துட்டேங்க. பழம் பார்த்திங்கன்னா நம்ம நாவல் பழம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி டேஸ்ட்டு தாங்க இந்த பழம் இருந்துச்சு. விதை பார்த்திங்கன்னா நாவல் பழத்தில் முழுசாக இருக்கும். ஆனால் இதில் விதை பார்த்திங்கன்னா நம்ம வடைப்பருப்பு வறுக்கிற கடலை பருப்புலாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி பருப்பு சைஸில் தாங்க இருந்துச்சு. உள்ளே பார்த்திங்கன்னா விதை ரெண்டாக இருந்துச்சுங்க. பழம் வந்து டேஸ்ட் வந்து இழந்த பழம் டேஸ்ட்டில் தான் வந்து கொஞ்சம் துவர்ப்பாக வந்து இருந்துச்சு. பாப்பா வந்துட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் எட்டரை வரைக்கும் பார்த்திங்கன்னா பழம்லாம் ஒவ்வொன்றா வந்து பொறிச்சு பொறிச்சு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க.
ம், சாப்பிட்டு பாருங்க.
நல்லா தான் இருக்கும். ம் சரி.
ம், தவிட்டுன மாதிரி இருக்கா?
கொஞ்சம் தகட்ட மாதிரி இருக்கு.
ம், சரி, அடுத்தது.
நல்லா இருக்குது.
அடுத்து வந்துட்டு இன்னொரு செடி வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோங்க. அந்த செடியும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட பாப்பாவும் கூட நம்ம பாடி கார்டாக பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி வந்து வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா நிறைய செடி வந்து வித்தியாச வித்தியாசமாக வந்து நிறைய இருக்காங்க.
ஆ,
ஆனால் பேர் வந்து என்னன்னு கேட்குறீங்க, அதோட பேர் தான் வந்து நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குதுங்க.
ஐயோ, இதெல்லாம் சாப்பிட்றாதீங்க. இது என்ன பழம்னு தெரியல.
நம்ம வந்து புதுசாக இப்போ தான் வந்து வந்திருக்கறனால இந்த மலைகள் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வித்தியாச வித்தியாசமாக வந்து நிறைய செடிகள் இருக்காங்க.
இது சாப்பிடக்கூடாது.
பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா செடி மட்டும்தாங்க இருப்பாங்க. ஆனால் அந்த சீசனில் பார்த்திங்கன்னா காயும் வந்து வந்துருச்சுங்க. இதில் பார்த்திங்கன்னா எல்லோ கலரு, ஆரஞ்சு கலரு அந்த மாதிரி வந்துட்டு வித்தியாசமாக வந்து காய் வச்சுருந்தாங்க. இதுவும் வந்து சாப்பிட்றதா இல்லை என்னென்னு தெரியல. நானும் சேம்பலுக்கு வந்து ஒரு குச்சி உடச்சி வச்சுக்கிட்டு யாருக்கிட்டையாவது வந்து இதை வந்து கேட்கலாம், அது என்ன சாப்பிட்றதா இல்லையா அப்படின்ட்டு பொறிச்சு வச்சுக்கிட்டேன்.
அப்படியா?
கெடா எனக்கு பிடிக்கும்.
பழமெல்லாம் பொறிச்சு சாப்பிட்டு சேம்பலுக்கும் வந்து பழத்தை எடுத்துக்கிட்டு அப்படியே நாங்களும் வந்து கிளம்பிட்டோங்க.
ஏய் இரு, நானும் வரேன்.
கிளம்புற வழியில் பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து லெஃப்ட் சைடு போகிறாங்க இல்லைங்களா, இதுதான் வந்து நம்ம வீட்டுக்கு போகிற வழிங்க. இந்த பக்கம் வந்து ரைட் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக வந்து ஃபாரஸ்ட்டாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்ங்க.